ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் இன்னைக்கு சுரைக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன் ஈஸியான ஸ்டெப்பில். இதில் வந்து மொச்சக்கொட்டையும் சுரக்காவும் கூட்டு வந்து குழம்பு வச்சுருக்கேன். தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சுரக்காய் வேண்டாங்க, ஆஃப் போதும். மொச்சக்கொட்டை இந்த மாதிரி ஒரு கப்பு, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பூண்டு, மூணு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி, சீரகம், நாலு கிராம்பு, அப்புறம் தேங்காய் கடலை, மூணு தக்காளி, பெருசாக இருந்தால் ரெண்டு தக்காளி போதுங்க. இப்போ வந்து மசாலா வந்து வறுக்கலாம். அதே மாதிரி எண்ணெய் விட்டு ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டால் போதுங்க, நிறைய எண்ணெய் விட வேண்டாம். வெங்காயம் பூண்டு ரெண்டையும் வந்து போட்டுக்கலாம். நல்லா ரெண்டுமே ப்ரௌன் கலரில் வர மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறம் மல்லி, சீரகம், கிராம்பு இது வந்து நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா தீயாமல் வதக்கணுங்க. ஏற்கனவே பூண்டு வந்து நல்லா ப்ரௌனிஷாக வதக்கியிருக்கோம். பச்சை மிளகா போடுறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, புது விதமான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் தக்காளி, தக்காளி மூணு தக்காளி எடுத்துங்களே மூணா நாலாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த சின்ன துண்டு இஞ்சி வந்து போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா ஒரு தக்காளி வந்து ஆஃப் குக்கிங் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு தேங்காய் கல்லை வந்து கொட்டி நல்லா அந்த சூட்லேயே நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம சுரக்காய் வந்து இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் பெருசாக வேணாலும் நல்லா அள்ளி சாப்பிட்ற மாதிரி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன், இல்லை பெரிய வெங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு தாளிக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வெங்காயம் வேணா போட்டுக்கலாம், வேண்டானாலும் விட்டுறலாங்க. ஏன்னா சுரக்காய் மொச்சக்கொட்டை எல்லாம் வந்து போட்டிருக்கோம். மொச்சக்கொட்டை வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஊற வைக்கணுங்க. ஊற வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு நல்லா குக்கரில் வேக வச்சிடணும். லைட்டாக உப்பு போட்டு மூணு விசில் விட்டு வேக வச்சிடணும். ஏன்னா இதில் வந்து சுரக்காய் வந்து ஈஸியாக ஃபைவ் மினிட்ஸில் குக் ஆயிருங்க. ஆனால் மொச்சக்கொட்டை வந்து குக் ஆகாது. அதனால தான் முன்னாடியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சுரக்காய் வந்து எண்ணெயிலேயே ரெண்டு நிமிஷம் நல்லா வறுக்கணுங்க. நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். எண்ணெயிலேயே ஆஃப் குக் ஆகணும். அப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஆஃப் குக்கு நல்லாவே வந்து குக் ஆகுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்க, ஃபுல்லாக மஞ்சத்தூளோட நல்லா ஆஃப் குக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த சாம்பார் மசாலா வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் எந்த மசாலாவும் ஆட் பண்ணலைங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உப்பு போடலாம்.
பாருங்க, மொச்சக்கொட்டை மூணு விசில் வந்து நல் நல்லா மென்று சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி இந்த சுண்டல் குழம்பு இது மாதிரிலாம் நல்லா பிடிக்கும். சுண்டல் குழம்பு வந்து நான் வச்சுருக்கேங்க. அதோட அது வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் பின் பண்ணுறேன். அதே மாதிரி சொரக்காய் பீக்கங்காய் ரெண்டும் ஒரே மாதிரி குழம்பு வைக்கலாம். சுரைக்காய் குழம்பு ஆல்ரெடி வச்சுருக்கேன், நம்ம சேனலில் வந்து இருக்குது. அதையும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் பின் பண்ணுறேங்க. சாம்பார் ஊற்றிட்டு நல்லா கொதி வந்த உடனே உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணுறோம். செக் பண்ணிவிட்டு உப்பு இல்லைன்னா போட்டுக்கலாங்க தேவையான அளவு. காரம் பத்தலைன்னா வரமிளகா பொடி இல்லைன்னா சாம்பார் பொடி போட்டுக்கலாங்க. வேற எதுவும் மல்லி அதெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம். நல்லா மிளகா பொடி நல்லா கொதி வந்த உடனே நமக்கு வந்து இந்த மொச்சக்கொட்டையை வந்து நம்ம கொட்டிக்கலாங்க. இது நல்லா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். நல்லா வந்து கொதி விட்ட உடனே நல்லா கெட்டியாயிருங்க. மல்லி இலை போட்டு நல்லா கொதிக்க விடணும். அவ்வளோதாங்க. நல்லா சா ஒரு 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 மூணு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டா குழம்பு வந்து நல்லா கிரேவி மாதிரி ஆயிருங்க. நல்லா சிக்கன் குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஈஸியான ரெசிபியில் மீட் பண்ணுறேன்.